ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாதத்தம்மை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பயத்தை பார்த்தீங்கன்னா, நிறைய விதமான பயங்கள் இருக்கு. அது வந்து ஃபோபியாஸ்ன்னு சொல்லுவோம். இன்னைக்கு கூட 500க்கும் மேற்பட்ட ஃபோபியாஸ் இருக்குன்னு பார்க்குறோம். சில பேருக்கு கலரை குறித்து பயம், ஹைட்டை குறித்து பயம், இப்படி நிறைய விதமான பயங்கள் இருக்கு. ஆனா நம்ம தேவனுக்கு பயப்படுறோமா? கர்த்தருக்கு பயப்படணும்னு சொல்லி வேதத்துல போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா, பயங்கர விஷயம் எப்ப வந்ததுன்னா, ஆதியாகமம் 3:10 வாசிக்கும் போது, அதற்கு அவன், நான் தேவருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளித்து கொண்டேன் என்றான். இந்த பயங்கர விஷயம் வந்து ஆதியாகமம் 3வது அதிகாரத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி தேவன் நமக்கு படைக்கும் போது பயமில்லாத ஆவியை தான் கொடுத்திருக்கிறாரு. நிறைய விதமான பயங்கள் இருக்குன்னு பார்த்தோம். இந்த உணர்வுகள் நம்ம ஏன் பயத்தை குறித்து பார்க்கிறோம்? இந்த உணர்வுகள் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆர்கனை குறித்து தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இன்றைக்கும் நம்ம மத்தியில உஷா சிஸ்டர் வந்திருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
Praise Lord. இந்த வாய்ப்பை கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் தேவனுக்கே உண்டாவத கடவுதாக. இந்த நிகழ்ச்சி போறதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டிட்டு அதை பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே இந்த வசனம் குறிப்பிட்டிருக்கு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த பயம் அப்படின்றது நமக்குள்ள இருக்கிற ஒரு உணர்வு. இது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்ற உறுப்பு குறித்து நம்ம தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போறோம். இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, நம்மளோட தலை சிறந்த படைப்பான மூளையிலேருந்து ஆரம்பிக்குது. அதாவது ஏன் மூளையை வந்து தலை சிறந்த படைப்பு அப்படின்னு சொல்றோம்னா, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, நம்ம மொத்த ஆர்கன், அதாவது நம்மளோட உடலில் உள்ள எல்லா பாகங்களையும், பகுதிகளையும் மொத்தமா கண்ட்ரோல் பண்ணுது. அதாவது செயல்பாட்டின் மையம், அதாவது கண்ட்ரோல் யூனிட்னு சொல்லுவோம். அது வந்து மூளையை தான் நம்ம குறிக்கிறோம்.
அதாவது எல்லா ஆர்கன்ஸையும் கண்ட்ரோல் பண்றது மூளை தான்.
Correct. It's a control unit. எப்படி ஒரு கம்ப்யூட்டருக்கு வந்து சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் வந்து எப்படி இருக்கோ, அது கிராஷ் ஆச்சுன்னா அந்த ஹோல் கம்ப்யூட்டர் ஒர்க் ஆகாதோ, அதே போல நம்ம ஹோல், அதாவது மொத்த மனித உடம்புக்குன்னு கண்ட்ரோல் யூனிட் பார்த்தீங்கன்னா, மூளையை தான் நம்ம சொல்லுவோம். இப்போ மூளைன்னு சொல்லும்போது நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், நினைவுகள், அதாவது மெமரிஸ்ன்னு சொல்லுவோம். நினைவுகள், மனம், ஞானம், அறிவு, புத்தி அப்படின்ற எல்லாத்தையும் குறித்து நம்ம பார்க்கலாம். இதுன்னு அதாவது ஹோல் இதுவா பார்க்கும்போது, இது எல்லாத்தையும் குறித்து மூளை வந்து சொல்லுது.
Emotions, feelings.
Correct. அதாவது உணர்வுகள், நம்ம பழைய நினைவுகள், நம்மளுடைய இன்னைக்கு என்ன நினைக்கிறோம், இப்ப இந்த நிமிஷத்துல நம்ம என்ன நினைக்கிறோம், அதுக்கு அதாவது சப்கான்ஷியஸ் ஆழ்ந்த மைண்ட்ல கூட நம்மளுக்கு ஏதாவது ஒரு உணர்வு வந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே குடுக்குற ஒரு ஆர்கன் உறுப்பு தான் மூளை. இத குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். வந்து மாஸ்டர் பீஸ நம்ம பார்த்தோம். அதாவது எல்லா தேவனோட படைப்புகள்ல மாஸ்டர் பீஸ், அதாவது தலை சிறந்த படைப்புன்றது நம்ம மனிதர்கள சொல்றோம். மனிதர்களுக்குள்ள மனிதர்களின் உறுப்புகள்ல தலை சிறந்த படைப்பு வந்து மூளை தான். ஏன் அப்படி சொல்றேன்னா பார்த்தீங்கன்னா, இப்ப எல்லா உறுப்புகள் செயலிழந்தாலும், அதாவது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய ஒரு வசதி இருக்கு. அதாவது இப்ப ஹார்ட்ட டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், அது வாய்ப்புகள் இருக்கு. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும். இப்ப கண்ணு, இது எல்லாத்தையும் பண்ண முடியும். ஆனா மூளை வந்து இறந்துருச்சுன்னா, அத டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவே முடியாது. அதாவது அது டெட் ஆயிடுச்சுன்னா, அத இர்ரிவர்சிபிள் பண்ண முடியாது. அதாவது திருப்பியும் ரிவர்ஸ்க்கு கொண்டு வர முடியாது. அப்பேற்பட்ட சிறப்பான பகுதி தான் நம்மளுடைய மூளை. இந்த உலகத்துல நம்ம பார்க்கும்போது நெறைய விஷயங்கள நம்ம பார்க்குறோம். அன்றாட வாழ்க்கையில நெறைய விஷயங்கள் பார்க்குறோம், கேட்கிறோம், பேசுறோம், எல்லாத்தையும் செய்றோம். காது கொடுத்து கவனிக்கிறோம். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, அத கண்ட்ரோல் பண்றது நம்மளுடைய மூளை தான். அப்ப அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ள, அதாவது மூளைக்குள்ள நெறைய நியூரான்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 86 பில்லியன், அதாவது 8600 கோடி இவ்ளோ நரம்புகள் நமக்குள்ள உடம்புக்குள்ள இருக்கு. கேட்கறதுக்கு நம்ம காது இருந்தா போதும் நம்ம நெனைக்கிறோம். அது பார்க்கறதுக்கு கண் இருந்தா போதும்னு நெனைக்கிறோம். இப்ப இது மூளை இல்லன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கிற விஷயங்கள நம்மளுக்கு வந்து பிரதிபலிக்க முடியாது. கேட்கிற விஷயங்கள் வந்து, அதாவது நம்மளுக்கு செவி கொடுத்து கேட்க முடியாது. இது எப்படின்னா, ஒவ்வொரு நரம்புகள் இதான் நம்ம 8600 கோடி நரம்புகள் இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கு ஒவ்வொரு நரம்புகளுக்கும் 10,000 கனெக்ஷன் இருக்கும். அதாவது ஒரு நரம்புக்கு 10,000 கனெக்ஷன்ஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, எத்தன கனெக்ஷன்ஸ் இருக்கு நம்ம நரம்புக்குள்ள. அது ஒவ்வொரு நரம்பும் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். இப்ப நம்ம ஜென்ரலா பார்த்தோம், நம்ம செல்ஸ் குறித்து படிக்கும்போது, லாங்கஸ்ட் செல், அதாவது லாங்கஸ்ட் செல் இன் the human பாடின்றத பார்க்கும்போது நர்வ் செல் பார்த்தோம். அது கிட்டத்தட்ட 1 மீட்டர் அளவுக்கு இருக்கணும். இதுல ஆனா இது வித்தியாச வித்தியாச நர்வ் செல்கள் இருக்கும். இப்ப ஆப்டிக் நர்வ்ன்னு சொல்றோம். இதுதான் நம்ம கண்ணுக்குள்ள இருக்கிற ஒரு நரம்பு. இது என்ன பண்ணும்? நம்ம பார்க்குற விஷயத்த, அந்த லைட்ட வந்து ஒரு சிக்னலா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம கண்ணுக்கு அனுப்பும்போது, அது வந்து நம்ம மூளைக்கு செயல்பட்டு, அதாவது நம்ம பார்க்குற விஷயம் எல்லாமே தலைகீழா தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்த இப்ப நான் உங்களுக்கு ஒரு பிக்சர், இப்ப நான் ஒரு கார பார்க்குறேன். அது எனக்கு கண்ல பிரதிபலிக்கும்போது தலைகீழா தான் இருக்கும். இந்த பிரெயின் தான் அந்த லைட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி, எல்லா டாட்ஸையும் அரேஞ்ச் பண்ணி, நம்மளுக்கு ஒரு பிக்சரா கன்வெர்ட் பண்ணி குடுக்குது.
அதாவது தலைகீழ இருக்கிற ஒரு ஆப்ஜெக்ட்ட வந்து நேரா
அது கரெக்ட். எல்லா புள்ளிகளையும் இப்ப கலர்ஸ் இருக்கு இல்லையா? எத்தனையோ கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் ஒருங்கிணைத்து அந்த பிக்சர இது காருன்னு பார்க்கும்போது, இது காரா கொண்டு வர்றதுக்கு மூளை தான் நம்மளுக்கு பயன்படுது.
அதாவது இந்த குழந்தைங்கலாம் படிக்கும்போது ஒரு கார்னா அதுங்க ஒரு கற்பனை பண்ணுவாங்க. ஒரு இமேஜினேஷன பண்ணி அத வந்து காருன்னு அத அவங்களுக்கு புரிய
இமேஜினேஷன். இப்ப நம்ம காருன்னு பேசும்போது கூட நம்மளுக்கு ஒரு மைண்ட்ல ஒரு பிக்சர் ஓடுது இல்லையா? நம்ம வார்த்தையா சொல்றதுக்கு பதிலா நமக்கு ஒரு மைண்ட்ல ஒரு பிக்சர் வரும். அது எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷன், அதாவது நம்ம பார்க்குற விஷயத்த கொண்டு வர்றது கண்ணுல உள்ள கண்ணு கிடையாது. அது கொண்டு போய் சிக்னல் கொண்டு போய் நம்ம ஆப்டிக் நர்வ்ன்ற நரம்பு சிக்னல பிரெயின்க்கு கொண்டு போய் அதுதான் உங்களுக்கு ஒரு பிக்சரா இமேஜின் பண்ணி காமிக்குது. இதுவே காதுல உள்ள நரம்புகள், அதாவது ஆடிட்டரி நர்வ்ஸ்ன்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட 30,000 ஆடிட்டரி நர்வ்ஸ் இருக்கு நம்ம காதுக்குள்ள. இந்த செவி, அத செவி புலன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு எலக்ட்ரிக் சிக்னல மூளைக்கு கொண்டு போய், இதுதான் அந்த சவுண்ட் வேவ்ஸ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, அது ஒரு வேவ்ஸா தான் இருக்கும். அலைகளா இருக்கும். ஒலி அலைகள்னு சொல்லுவோம். இந்த ஒலி அலைகள ஒரு சிக்னலா நம்மளுக்கு பிரெயினுக்கு கன்வெர்ட் பண்ணி, அந்த பிரெயின் வந்து அது ஒரு சவுண்டா கன்வெர்ட் பண்ணி நம்மளுக்கு ஒரு இந்த இந்த ஓசை வந்து ஒரு மணியோட ஓசையா இருக்கும். இந்த ஓசை வந்து ட்ரெயினோட சத்தம். இதெல்லாம் உனக்கு வகை பிரிச்சு காட்டுறது வந்து மூளை தான்.
நம்ம சிந்திக்கிற திறன்.
எல்லாமே. இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது வகை வித்தியாச வித்தியாச நரம்புகள் இருக்கும். இப்ப நம்ம குறித்து பார்த்தோம். அதாவது மூளைன்னு சொல்லப்பட்டா ஞானம், அறிவு, புத்தி. இப்ப நம்ம உலக ஞானத்தை காட்டும். நம்ம தேவனோடு பயணிக்கும்போது, தேவனை பற்றி அறிகிற அறிவு வந்து நம்மளுக்கு குடுக்குறாரு. அதாவது தேவனை தேடும்போது, இந்த தேவனை தேடும்போது அவரை பற்றி அறிகிற அறிவு. இப்ப நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கேட்டு பெற்றுக்கொள்வது வந்து பார்த்தீங்கன்னா, தேவன் எதுவா இருந்தாலும் இது எனக்கு தெரியல, கார் ஓட்ட தெரியல அப்படின்னு கேட்டா, அது குறித்த நாலேட்ஜ் நம்ம எப்படி படிக்கிறோம்? அத படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எல்லாமே தேவன் வந்து இது எனக்கு கஷ்டமான இது உன்னால முடியாதுன்னு எதுவுமே சொல்லல. எதை கேட்டாலும் தேவன் தருகின்றவரா இருக்கிறார். அதுக்கு வசனம் பார்க்கிறோம். அதாவது உலக ஞானத்தை காட்டிலும், எல்லா விஷயங்களையும் காட்டிலும் ஞானமே முக்கியம். இத நீதிமொழிகள்ல பார்க்கும்போது 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல பார்க்கும்போது, ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும். இது நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல பார்க்கலாம். இந்த 2 வசனத்த நீதிமொழிகள் எல்லாத்தையும் எடுத்தாலும் பார்த்தீங்கனாலே எல்லாமே ஞானத்த பத்தி தான் இருக்கும். அதாவது எத செய்யணும், எப்படி செய்யணும், எல்லாத்துக்குமே ஞானம் தேவை. இது ஞானம்னு வரும்போது புத்தக ஞானம் மட்டும் கிடையாது. தேவனை பற்றி அறிகிற ஞானம். அப்பதான் நம்மளுக்கு வந்து எல்லா இடத்துலயும் முடிவெடுக்கிறதுக்கு அந்த ஞானம் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அறிவு. பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு. அறிவுள்ள உதடுகளோ விலையுயர்ந்த ரத்தினம். இது நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நம்ம எல்லார்கிட்டயும் பேசும்போது எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி பேசணும், இதெல்லாம் கற்றுக் கொடுக்கிறது வந்து தேவன் கிட்ட இருந்து வர அறிவு தான். அடுத்து புத்தி பார்க்கும்போது, புத்தி நம்மளுக்கு தேவை. அதாவது நான் எனக்கு படிக்கல, அதனால எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு இல்ல. வீட்ல ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட படிப்பறிவு இல்லைனாலும் ஒரு வீட்டை ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு புத்தி தேவை. பிள்ளைகளை வளர்க்க, அந்த குடும்பத்தை நடத்த, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு புத்தி தேவை. அதனால தான் சொல்றோம். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படின்னு பார்க்கிறோம். இதெல்லாம் நிறைய விஷயங்கள். அதாவது இப்போ இந்த மூளை குறித்து பேசணும்னா இந்த நிறைய எபிசோடுகள் பேசிட்டே போகலாம். அதாவது நம்ம இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ், அதாவது அது குறித்து அதிசயமான விஷயங்களை குறித்து இந்த அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்ப நம்ம இந்த 8600 கோடி நரம்புகள் இருக்குன்னு சொன்னோம். அதுல 10,000 ஒரு ஒரு நரம்புகளுக்கும் 10,000 கனெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். இது எவ்வளவு வெயிட் இருக்கும்னு நினைக்கிறீங்க? நம்மளோட மூளை இத்தனை வேலை செய்யுதுல்ல. நம்ம நார்மலா நம்ம எல்லா இடத்துலயும் பார்க்கும்போது ஆவரேஜ் வெயிட் ஆஃப் ஹியூமன் பாடின்னு பார்க்கும்போது ஒரு 70 கிலோ மனிதனை தான் எடுக்கிறோம். இப்ப நாம ஒரு மனிதன், அதாவது ஆவரேஜா ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 பவுண்ட் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட 1300ல இருந்து 1400 கிராம் வந்து ஒரு எடையுள்ள இதுவாக தான் இருக்கும் மூளை. இது நம்ம கேஜில சொன்னோம்னா 1.36 கேஜி இருக்கும். இதுவே நம்ம குழந்தையா இருக்கும்போது பார்க்குறோம் இல்லையா? குழந்தையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350ல இருந்து 400 கிராம் வெயிட் இருக்கும் நம்ம
ஸோ வெயிட் வந்து நம்ம வளர வளர இன்க்ரீஸ் மூளையோட அளவு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
வளர வளர. ஆமா. கிட்டத்தட்ட 20 வயசு வரையும் அந்த அடல்ட் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து மூளை வந்து க்ரோ ஆயிட்டே இருக்கும். அந்த மெச்சூர் ஆகுறது அப்படின்னு சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 20 வயசுல மெச்சூர் ஆகும்.
அதாவது மூளை அளவு பெருசா இருக்கு, சின்னதா இருக்குன்றது இங்க முக்கியம் கிடையாது. ஏன்னா அந்த ஞானம், தேவன் மனிதருக்கு கொடுத்த ஞானம் வந்து அதுக்கு ஈக்குவலா எதுவுமே கிடையாது.
நெறைய பேரு எல்லாருமே அளவு சொல்றான். இப்ப இவன பெருசா இருக்கான் அப்பன்னா இவனுக்கு மூளை பெருசா இருக்கும் அப்படின்னு. அது அப்படி கிடையாது. அதாவது அறிவு, ஞானம் இதெல்லாம் வந்து சைஸ குறித்து கிடையாது. அத வெளிப்படுத்துறதுன்றது தேவன் கிட்ட கேட்கும்போது, எந்த ஒரு மனுஷனையும் ஞானம் இல்லாத மனுஷனையும் தேவனிடத்தில் போய் சரண்டர் செய்யும்போது, அதாவது முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கும்போது, தேவன் அந்த ஞானத்தை தருகிறவரா இருக்கிறார். நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்து இது பிரெயின் 3 பவுண்டு தான் இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 1.36 கிலோ தான் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெர்சன்ட் நம்ம டோட்டல் பாடி இல்ல 70 கிலோ வெயிட் இருக்காங்கன்னா, அதுல கிட்டத்தட்ட 2% மூளைய ஆக்குபை பண்ணிக்குமாம். 70 கிலோ மனுஷனுக்கு 2% வெயிட் வந்து மூளைய எடுத்துக்கும். இது பார்த்தீங்கன்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு உடம்புல எத்தனையோ எவ்வளோ நெறைய ஆக்ஸிஜன் தேவைப்படும். ஆக்ஸிஜன் இன்ஹேல் பண்ணி தான் நம்ம வாழ்றோம். இதுல கிட்டத்தட்ட 20% ஆக்ஸிஜன் மூளைய எடுத்துக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம கொழுப்பு மிகுந்த பகுதின்னு சொல்றது வந்து நம்ம மூளைய தான் சொல்லுவோம். கிட்டத்தட்ட 60% ஃபேட் செல்ஸ் வந்து நம்ம மூளையில தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க அதாவது கிட்டத்தட்ட 70% தண்ணீரால் ஆனது. அதாவது இந்த தண்ணின்றது அந்த ஃப்ளூயிடுக்குள்ள தான் அந்த மூளை இருக்கும். இந்த மூளைய சுத்தி பார்த்தீங்கன்னா, மூளை வந்து ஒரு சின்னதா இருக்குன்னா, அத சுத்தி 3 லேயர் இருக்கும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா தண்ணியே இருக்கும். இதுதான் வந்து அதுக்கு பேரு செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த மூளைய தாங்கக்கூடிய ஒரு குஷன் மாதிரி இருக்கு. அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம நெறைய ஷேக் பண்ணும்போது கூட எதுவும் ஆகாது. இப்ப அதுக்கு அத சுத்தி செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட்ன்னு இருக்கும். அத தாண்டி 3 அடுக்கு பாதுகாப்பு நமக்கு தேவன் குடுத்திருக்கிறார். எல்லா விஷயத்தையும் அதாவது உறுப்பு படைச்சுட்டு, நீங்க எப்படியும் போய் மண்டைய எங்கேயாவது முட்டிப்பீங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கு ஒரு புரொடெக்ஷன் குடுத்து எப்படி ஒரு செல்லுக்கு ஒரு புரொடெக்ஷன் குடுத்தாரோ, அதே போல ஒரு உறுப்பு எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு புரொடெக்ஷன் குடுத்துருக்காரு. அதாவது பாதுகாப்பு குடுத்திருக்காரு. இது மூளைக்கு பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு பாதுகாப்பு குடுத்திருக்காரு. இத நம்ம வந்து மெனிஞ்சஸ்ன்னு சொல்லுவோம்.
ஏன்னா மிக முக்கியமான அது பகுதி.
பகுதி.
அத வந்து அவர் தேவன் உணர்ந்து அதுக்கான பாதுகாப்பு அதிகமா குடுத்திருக்காரு.
கரெக்ட். தேவனே பாதுகாப்பா இருக்கிறவர். அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிளட் வெசல்ஸ் பார்த்தோம். நம்ம ஹோல் பாடியில பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 60,000 மைல் வந்து பிளட் செல்ஸ், அதாவது ரத்த குழாய்கள் இருக்கும். இதுல மூளையில மட்டும் பார்த்தீங்கன்னா, 400 மைல்ஸ் கிட்ட, அதாவது 600 கிலோமீட்டர் பிளட் வெசல்ஸ் மூளைக்கு மட்டும் இருக்கும். அதாவது இதுல வந்து கேபிலரிஸ்ன்னு சொல்றது பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன 2 ஒரு நரம்புகள இடையில கேபிலரிஸ் நுண் குழாய்கள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து 600 கிலோமீட்டர் பிளட் வெசல்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. மூளையில இன்னும் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாருக்கும் ஒருத்தர் போல இன்னொருத்தருக்கு இருக்காதுன்னு பார்த்தோம்.
அதான் யூனிக்கான ஒரு விஷயத்த குறித்து.
கரெக்ட். யூனிக் பேட்டர்ன். அதே போல நம்ம காண முடியாத மூளைக்கும் அந்த ஒரு ஒரு டிஃபரண்ட் பேட்டர்ன் உண்டு. அதாவது நம்ம ஒருத்தருக்கு இருக்கிறது இன்னொருத்தருக்கு இருக்காது. அதாவது நம்ம பார்க்க முடியாத விஷயத்த கூட தேவன் வந்து அற்புதமா ஒரு படைச்சிருக்காரு. அதுக்கு எப்படி டிஃபரண்ட் பேட்டர்ன் சொன்னீங்கன்னா, நம்மளோட மூளை பார்த்தீங்கன்னா, ஒரு மேடு, பள்ளம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். மேட வந்து ரிட்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. பள்ளங்கள வந்து குரூவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு பேர் வந்து ஜைரி அண்ட் சல்கின்னு சொல்லுவாங்க.
அந்த முகடுகள், அந்த மேடுகள வந்து
அது அந்த ஒரு வளைவுகள் மாதிரி
ஒரு இந்த படத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வரைபடத்துல பார்க்கும்போது ஒரு மேடும் பள்ளமும், மேடு பள்ளமுமா இருக்கும். இந்த மேடுகள தான் ரிட்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வந்து ஜைரின்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அத வந்து குரோவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேரும் சல்கின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னா இருக்கும்.
ஓகே. இந்த பேட்டர்னே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வித்தியாசம். ஒருத்தர போல இன்னொருத்தருக்கு இருக்காதுன்னு சொல்றீங்க.
ஆமா. கரெக்ட். ஆமா. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு, அதாவது ஒரே ஒரு நிமிஷத்துக்கு எவ்ளோ லிட்டர் பிளட் சப்ளை வேணும்னா, கிட்டத்தட்ட 1 லிட்டர் பிளட் சப்ளை தேவைப்படுது. இதே ஒரு 10 செகண்ட், அதாவது நம்மளுக்கு ஒரு ஆக்ஸிஜன், அதாவது ஒரு பிளட் சப்ளை வந்து ஒரு 10 நிமிஷம் 10 செகண்ட்ஸ்க்கு நின்றுச்சுன்னா கூட, ரத்தம் போகிறது நின்றுச்சுன்னா, நம்மளுக்கு ஒரு மயக்கம் வந்துரும். அப்படிப்பட்ட அதிசயமான உறுப்பு தான். எல்லாமே உங்களுக்கு அது கரெக்ட்டா போகணும், டிராவல் பண்ணணும். அடுத்தது ஆக்ஸிஜன் பார்த்தோம். நம்ம 20% வந்து ஆக்ஸிஜன் நம்மளுக்கு மூளைக்கு தேவைப்படுதுன்னு சொன்னேன். ஒரு 5 நிமிஷம் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 5 நிமிஷம் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா, ஆக்ஸிஜன் நம்ம பிரெயினுக்கு போகிறது ஒரு 5 நிமிஷம் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா, பிரெயின் will damage. இதுதான் நம்ம வந்து சம்டைம்ஸ் பிரெயின் கோமாக்கு போறதும், இல்ல பிரெயின் டெத் ஆகுறதும் நம்ம இத தான் சொல்லுவோம். முக்கியமா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ன்னு பார்த்தா பிரெயின் கோமா. அது பர்ட்டிகுலர் டைப் ஆஃப், அதாவது பர்ட்டிகுலர் இடத்துல ஒரு செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகுறதுன்றது.
பிரெயின் டெட்ன்னு சொல்றாங்க இல்லையா? பிரெயின் டெட் ஆனாலும் மற்ற உறுப்புகள்லாம் இயங்கிக் கொண்டே தான் இருக்கும். இல்லையா?
அதாவது பிரெயின் டெட் தான் நம்ம வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, முழுவதுமாக மூளை செயலிழந்து விட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்ப ஹார்ட் வந்து நமக்கு வந்து துடிச்சிட்டு இருக்குன்னா வச்சுக்கோங்களேன். இப்ப 1 நிமிஷம், 2 நிமிஷம் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா, நம்ம சிபிஆர் குடுத்து அத திருப்பி ஆக்டிவேட் பண்ண முடியும். ஆனா அது பிரெயின் டெட் ஆயிடுச்சு, இறந்துருச்சு அப்படின்னா, நம்மள எந்த இதுவுமே பண்ண முடியாது. அதாவது அப்பதான் ஒரு மனுஷன, அதாவது லீகலா he is டெட்ன்னு நம்ம சொல்லுவோம். அப்ப மத்த உறுப்புகள ஆனா டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும்.
பிரெயின் டெட் ஆனா ரிவர்சபிள் பண்ண முடியாது.
கரெக்ட்.
ஓகே. ம்.
ஹார்ட் ஸ்டாப் ஆனா we can give, அதாவது சிபிஆர் குடுத்து நமக்கு திருப்பியும் வந்து மறுபடியும் துடிக்க வைக்க முடியும்.
அதுவும் ஒரு பர்ட்டிகுலர் டைம்க்குள்ள.
கரெக்ட். பர்ட்டிகுலர் டைமுக்குள்ள தான். ஆனா அந்த வாய்ப்பு கூட பிரெயின் இதுக்கு கிடையாதுன்னு சொல்லி. ஸோ ஒன்ஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா, it is irreversible. அதாவது ஒரு பிரெயின் டெட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். ஸோ இந்த பெர்சன் வந்து இறந்துட்டாருன்னு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஆக்டிவா வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப ஆக்டிவா வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப எப்படி வேலை செய்யுதோ, அதே போல நம்ம தூங்கிட்டு இருக்கும்போதும் ஆக்டிவா தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனா, குறிப்பா சொல்லப்போனா, நம்ம தூங்குற நேரத்துல தான் பிரெயின் அதிகமா வேலை செய்யும். பிஸியா இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ரெஸ்ட்ன்றது ஒண்ணு கிடையவே கிடையாது. இப்ப நம்ம நெறைய விஷயங்கள், அதாவது பிரெயின் எப்படி தனித்துவமானதுன்னு குறித்து நம்ம பார்த்தோம். இப்ப பிரெயினுக்குள்ள, அதாவது மூளைக்குள்ள ஒரு நர்வஸ் சிஸ்டம 2 விதமா பிரிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, கண்ட்ரோல் நர்வஸ் சிஸ்டம், அதுக்கப்புறம் வந்து பெரிபெரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம். இது வந்து கண்ட்ரோல் நர்வஸ் சிஸ்டம்ன்றது மூளையும் முதுகுத்தண்டுன்று சொல்லுவாங்க. அதாவது brain and spinal cord. Brain வந்து எல்லா சிக்னலையும் ஸ்பைனல் கார்டு மூலியமா மற்ற ஆர்கனுக்கு பாஸ் பண்ணும். அடுத்தது பெரிபெரல் நர்வஸ் சிஸ்டம்னா நரம்பியல், அதாவது முதுகுத்தண்டுல பார்த்தீங்கன்னா, ஒரு 31 கிரேனியல் நர்வ்ஸ்ன்னு சொல்லுவோம். அது இருக்கும். அப்புறம் இன்னொரு 12 கிரேனியல் நர்வ்ஸ் இருக்குன்னு சொல்லுவோம். இத தான் பெரிபெரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம்.
பெயின் உணர்வுகள் குடுக்கக்கூடிய இது வந்து நம்ம மூள தான்னு சொல்லி பார்க்குறோம்.
கரெக்ட்.
ஆனா அந்த மூளைக்கே வந்து பெயின் உணர்வு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா. ஏன்னா இப்போ ஆக்சுவலி அது எப்படின்னா, இப்ப கால்ல ஒரு முள்ளு குத்துது அப்படின்னா, நம்மளுக்கு கரெக்ட்டா அந்த கால்ல உள்ள தசைகள் என்ன பண்ணும், ஸ்பைனல் கார்டுக்கு, அதாவது முதுகு தண்டுக்கு வடங்களுக்கு போயிட்டு ஒரு சிக்னல பாஸ் பண்ணும். அந்த சிக்னல் கரெக்ட்டா டைரக்ட்டா மூளைக்கு போய் நம்மளுக்கு வலி ஏற்படுத்தும்.
இது எல்லா வலிகளுமே கைகள், எல்லா கால்கள், எல்லா இடத்துலயும் ஒரு வலியக்கூடிய உணர்த்தக்கூடிய தசைகள் வந்து டைரக்ட்டா மூளைக்கு கொண்டு போய் விடும். ஆனா மூளையில எந்த இதுவுமே இருக்காது. மூளைக்கு பெயின் ரிசெப்டர், அதாவது பெயின் வலியை உண்டாக்கும் உணர்வுகள் அந்த மூளைக்கு மட்டும் கிடையவே கிடையாது.
மூளைக்கு பெயின்.
இப்போ மூளையோட பகுதிக்கு வரும். அதாவது எப்படி டிவைட் பண்ணலாம், ஒரு ஒரு மூளைய வந்து 3 விதமா பிரிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பெருமூளைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நடுமூளைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பின்மூளைன்னு சொல்லுவாங்க. இந்த பெருமூளைய தான் நம்ம வந்து செரிபிரம்னு சொல்லுவோம். அடுத்தது பின்மூளை அப்படின்னா செரிபெல்லம்னு சொல்லுவோம். நடுமூளை தான் பார்த்தீங்கன்னா பிரெயின் ஸ்டெம்னு சொல்லுவோம். இதை குறித்த விளக்கமாக தான் வந்து நம்ம அடுத்த எபிசோட்ல நம்ம குறித்து பார்க்கலாம். இப்போ பெருமூளை அப்படின்னா அதாவது அதிகமான வேலை செய்கிறது, ஹையர் டாஸ்க்னு சொல்லுவாங்க. அதிகபட்சமான வேலையை பார்க்கறது வந்து செரிபிரம் தான். இதை தான் நம்ம ரெண்டா பிரியும். மூளையில பார்த்தீங்கன்னா இந்த வரைபடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ரைட் செரிப்ரல் ஹெமிஸ்பியர்னு சொல்லுவோம். இதை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் செரிப்ரல் ஹெமிஸ்பியர்னு சொல்லுவோம். இதுல இருந்து என்ன ஒரு அற்புதம் என்னன்னா, ரைட் சைடு வந்து செய்ய வேண்டிய எல்லா பகுதியிலையும் லெஃப்ட் வந்து மூளை வந்து கண்ட்ரோல் பண்ணும். லெஃப்ட்ல செய்யக்கூடிய எல்லா பகுதிகளும் ரைட் மூளை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து ஒயர் வந்து ரிவர்ஸ் ஆயிருக்கும். சில பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பர்டிகுலர் வந்து லெஃப்ட்டோ இல்லை ரைட்டோ வந்து டாமினண்ட்டாக இருக்கும்.
அதான் லெஃப்ட் ஹேண்டட், ரைட் ஹேண்டட் சொல்லுவாங்க.
கரெக்ட். இப்போ லெஃப்ட் ஹேண்டடாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் மூளை வந்து டாமினண்ட்டாக இருக்கும், ரைட் சைடு மூளை. ரைட் ஹேண்டட் அவங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து மூளை வந்து டாமினண்ட்டாக இருக்கும். இது வந்து மேஜர் போர்ஷன், அதாவது 80% ஆஃப் the brain வந்து பார்த்தீங்கன்னா கவர் பை செரிபிரம் தான் சொல்லுவோம். அடுத்தது பிரெயின் ஸ்டெம்னு பார்த்தா நடுவில், அதாவது நடுவில் உள்ளது பார்த்தீங்கன்னா மிட் பிரெயின். இதுக்குள்ள பகுதிகள் பார்த்தீங்கன்னா மிட் பிரெயின், மெடுலா ஆப்லகண்டா, பான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பிரெயின் ஸ்டெம்குள்ள நடுமூளையில வரும். அடுத்து பின்மூளைன்னு பார்த்தா நம்ம ஏற்கனவே சொன்னோம் செரிபெல்லம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 கிராம் தான் இருக்கும் சிறுமூளைன்றது. இது வந்து எதுக்குன்னா ஃபைன் மோட்டார் ஸ்கில், அதாவது மஸ்குலர் மூமெண்ட்ஸ் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, நம்ம பேலன்ஸாக நிற்கிறதுக்கு, நம்ம போஸ்டருக்கு, மஸ்குலர் மூமெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து செரிபெல்லம் தான் கண்ட்ரோல் பண்ணும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 4 லோபுன்னு சொல்லுவோம். இது வந்து இதுவுமே விளக்கமாக வந்து ஒவ்வொன்றையும் நிறைய இது வந்து விளக்கு கொடுத்துட்டே போயிட்டு இருக்கலாம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா 4 லோபுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டல் லோப் சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரட்டல் லோபுன்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டெம்பரல் லோப். அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா ஆக்சிபிட்டல் லோப்னு சொல்லுவோம். ஏன் இது தனித்தனியாக பிரிச்சுக்கணும்னா ஒரு ஒரு லோபும் ஒரு ஒரு பர்டிகுலர் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ நம்மளோட கிரியேட்டிவிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமா. நம்ம
கிரியேட்டிவிட்டி, திங்கிங், நம்ம பேசுறது, மூமெண்ட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் திங்கிங், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டல் லோப். பெரட்டல் லோப்னு பார்த்தீங்கன்னா நம்ம language, pain, taste, temperature.
அதாவது புது புது விஷயங்களை கற்றுக்கொள்கிறது வந்து
ஃபர்ஸ்ட் ஃப்ரண்டல் லோப்ல.
ஓகே.
அடுத்தது பெராட்டல் லோப்ல வந்து பார்த்தீங்கன்னா சென்சரி ஆர்கன்ஸ், அதாவது இந்த வலின்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா.
பெயின், டெம்பரேச்சர், டேஸ்ட்டு, நம்பர்ஸ் குறித்து பார்க்க வந்து பெராட்டல் லோப். டெம்பரல் லோபு தான் நீங்கள் பயம்னு சொன்னீங்க இல்லையா?
உணர்வுகள்.
பயம், அந்த உணர்வு வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? இந்த டெம்பரல் லோப்லேருந்து ஆரம்பிக்கணும். அதுக்குள்ள ஒரு அமெக்டலான்ற ஒரு உறுப்பு தான் இது வந்து பயத்தை அந்த தூண்டுது. ஸோ பிரெயின் டெட் ரிசெப்டர்ன்றது இங்கே தான் இருக்குது.
இவ்ளோ ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு நுட்பமான விஷயமா நம்ம மூளை என்ற ஆர்கனை வந்து தேவன் படைத்திருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சியோட முடிவுக்கு வந்துட்டோம். ஒரு ஓவராலா என்ன இந்த மூளையை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
நம்ம மூளைய பத்தி குறித்து பார்த்தோம். அது எவ்வளோ பிரம்மாண்ட விஷயம்னு பார்த்தோம். இருக்கிறதுலயே நம்ம பார்க்கும்போது உலகத்துல ஜப்பானோட கே சூப்பர் கம்ப்யூட்டர் தான் இருக்கிறதுலே ஃபாஸ்டஸ்ட் கம்ப்யூட்டர்னு பார்க்குறோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 82,944 ப்ராசஸர், அதாவது செயல்கள் இருக்குன்னு பார்க்குறோம். அதுவும் 10 to the power of, அதாவது 10 to the power of 16 billion operations பண்ணும். அதாவது செயல்கள் செய்யும் ஒரு செகண்டுக்கு.
அதாவது 10க்கு பக்கத்துல 16 ஜீரோஸ்.
16 0 இத்தனை செயல்களை வந்து ஒரு செகண்ட்ல செய்யும்.
ஓகே.
ஒரே செகண்ட்.
கம்ப்யூட்டர்.
இந்த கம்ப்யூட்டர் ஒரே ஒரு செகண்ட்ல 10 பக்கத்துல 0 போட்டிங்கன்னா அத்தனை பில்லியன் ஆப்ரேஷன்ஸ் அது செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா, இது யூட்டிலைஸ் பண்ண பவர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9.89 மெகாவாட்ஸ் பவர். இது எப்படின்னா 9.89 மெகாவாட்ஸ்னா கிட்டத்தட்ட 10,000 வீட்டில் யூஸ் பண்ணுற பவரை இந்த கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணும். இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு, அதை யூஸ் பண்ணுற மெமரி எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். மூளையோட ஒரே ஒரு செகண்ட் ஆக்டிவிட்டியை இதை நகல் எடுக்கணும்னா இந்த கம்ப்யூட்டர் கிட்டத்தட்ட 40 நிமிஷம் எடுத்துக்குது.
ஓகே. இவ்ளோ நுட்பமான வேலை செய்யக்கூடிய பவர் உள்ள ஒரு கம்ப்யூட்டர் வந்து மூளையோட ஒரு செகண்ட் வேலைய 40 நிமிஷம் எடுத்துக்குது.
இவ்வளோ பவர் உள்ள 40 நிமிஷம் எடுத்துக்குது. இது ஸ்டோரேஜ், இதை ஸ்டோர் பண்ணணும்னா அது எவ்வளோ கெப்பாசிட்டி தேவைப்படுதுன்னா கிட்டத்தட்ட 1 பிபின்னு சொல்லுவோம், பெட்டாபைட்னு சொல்லுவோம். அது கிட்ட பெட்டாபைட்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் ஜிபி மெமரியை பிடிக்குதான் அப்படின்னு பார்த்தா, இந்த 10 லட்சம் ஜிபினா என்னன்னா 2,50,000 கம்ப்யூட்டருக்கு தேவையான மெமரி பவர் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அப்போனா பார்த்து ஒரே ஒரு செகண்ட் ஒரே ஒரு செகண்ட் ஆக்டிவிட்டி.
நம்ம மூளையோட ஒரு ஒரு செகண்ட் வேலை
ஸோ அப்போனா நம்ம மூளை எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்க்க கண்டிப்பாக பிரம்மாண்டமாக இருக்கிற விஷயம்.
ரொம்ப காம்ப்ளிகேட்டடானதா இருக்கு.
நம்ம பார்க்குறோம். இப்போ நிறைய விஷயம் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஏஐ டெக்னாலஜி எல்லா இடத்துலையும் ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு, ரோபோட் வந்து மனுஷனை ரீப்ளேஸ் பண்ணுது அப்படின்னு எல்லா இடத்துலையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். குக்கிங்க்கு ஏஐ வந்துருச்சு, மெடிக்கல் ஃபீல்டில் ஏஐ வந்துருச்சுன்னு சொல்கிறோம். இது எல்லாம் வந்து ஏஐ உண்டாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ கண்டுபிடிச்சது யாரு? ஒரு மனிதனோட மூளை. இதை யூஸ் பண்ணுறதுக்கும் மூளை தேவைப்படுது இல்லையா? எப்படி பயன்படுத்தணுன்றதுக்கு ஒரு மனிதனோட மூளை தேவைப்படுது இல்லையா? எத்தனை சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிகள் வந்தாலும் மனுஷனோட மூளைக்கு இன்னும் நிகராக எந்த இதுவுமே நம்ம படைக்கப்படலை இன்னும். அதுக்கு நிகராக எதுவுமே கிடையாது. அதனால தான் சொல்றோம், தேவன் படைத்த எந்த ஒரு விஷயத்துக்கும் நிகரே கிடையாது.
ஒரு ஆல்டர்னேட்டிவ நம்ம கொண்டு வர முடியாது.
கண்டிப்பா. இப்ப நிறைய இப்போ ஆதி வேதத்துல கூட பார்த்தீங்கன்னா, சாலமோன் அந்த 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்திலிருந்து 9ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு விஷயம் தேவனிடத்துல கேட்கும்போது முதல்ல அவர் கேட்கிற என்ன விஷயம் கேட்கிறாருன்னா, ஞானமுள்ள இருதயம் கேட்கிறாரு. ஞானம் எதுக்குன்னா ஒரு நியாயம் தீர்க்கவும், நன்மை தீமை என்று அறிந்து கொள்ளவும் அவர் வந்து ஞானமுள்ள இருதயம் கேட்கிறார். அதுக்கு தேவனும் நீ வந்து ஐஸ்வர்யத்தை கேட்காமலும் நீடித்த நாட்களை கேட்காமலும் ஞானத்தை கேட்டதற்காக தேவன் வந்து அது கொடுத்துட்டார். இந்த ஞானத்துள்ள உனக்கு ஞானமுள்ள இருதயத்தை நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னார். இது 9வதுல இருந்து 12ஆம் அதிகாரத்துல இருந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ ஞானமுள்ள இருதயத்தை பெற்றவன் சாலமோன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா மூளையை தான் குறிக்குது.
இது இவ்வளோ அற்புதமான ஒரு மூளையை தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. அதை நம்ம யூஸ் பண்றோம். நம்ம அற்புதமா யூஸ் பண்றோம். நம்மளுடைய அன்றாட தேவைக்கு ஒவ்வொரு வேலைகளும் அந்த மூளை வந்து செய்யுதுன்னு சொல்லி பார்க்குறோம். எல்லா விஷயத்துக்கும் கனெக்ஷன் வந்து நம்ம மூளை தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்க சாலமனை குறித்து பேசியிருக்கிறீங்க. அது அவர் கேட்டது பாருங்க, அவர் எவ்வளோ அற்புதமா கேட்டிருப்பாருன்றது தான் இதோடைய இது. ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். இந்த மக்கள் எல்லாம் வழி நடத்துறதுக்கு எனக்கு தேவை அப்படின்னு சொல்றாரு. அது போல 10வது வசனத்துல பாத்தீங்கன்னா, சாலமன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமா இருந்தது. இந்த வேர்ட் ரொம்ப முக்கியம். உகந்த விண்ணப்பமா இருந்தது. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம படுற ஒவ்வொரு இதுக்கும் நம்ம தேவனிடத்தில் கேட்கும் போது அது உகந்த விண்ணப்பமா இருந்தா இம்மிடியட்டா அது தேவன் பாருங்க, அது கேட்டது மாத்திரம் இல்ல, அவருக்கு பல ஆசீர்வாதங்களை கூட சேர்த்து கொடுத்திருக்கிறாரு. இன்றைக்கு கூட மக்களாகிய நம்ம தேவன் சார்ந்து வாழ்கிற மக்களாகிய நாம் வந்து தேவனிடத்தில் கேட்கும் போது அது தேவன் நம்மளுக்கு கொடுக்க வல்லவரா இருக்கிறார். நம்மளுக்கு ஒரு பயம் இருந்ததுன்னா தேவனை தேட தேட நம்மளுக்குள்ள அந்த பயங்கர ஆவி, இந்த பொல்லாத ஆவி நம்மை விட்டு நீங்கும். இதை நம்ம தேவனிடத்தில் கேட்க கேட்க தேவனிடத்தில் ஒரு ஐக்கியமா இருக்க பயத்திலிருந்து விடுதலை பெறலாம். மீண்டுமாக அடுத்த ஒரு எபிசோட்ல சந்திப்போம். God bless you.